Modi என்ன செஞ்சாரு?
Modi என்ன செஞ்சாரு?
தமிழ்நாட்டுக்கு Modi என்ன செஞ்சாரு?
kanyakumariக்கு மோடி என்ன செஞ்சாரு?
ஆன்மீகமும் தேசியமும் ஒன்றிணைந்த kanyakumari மாவட்டத்தை மேம்படுத்த குளச்சலில் இருபத்தைந்தாயிரம் கோடியில் பெருந்துறைமுகம் அமைக்க பிரதமர் திரு மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் ரூபாய் முன்னூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள இரண்டு இரும்பு பாலங்கள் கட்டப்பட்டுள்ளது.
kanyakumari மாவட்டத்தில் பிரதமர் கிஷான் திட்டத்தில் பத்தொன்பது புள்ளி நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பசல் பீமா யோஜனா திட்டத்தில் எண்ணூற்று முப்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு ரூபாய் ஐநூற்று ஏழு லட்சம் காப்பீட்டுத் தொகை பதியப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு வீடுகள் kanyakumariயில் கட்டப்பட்டுள்ளது. கிராமப்புற சாலை மேம்பாட்டுத் திட்டத்தில் பதினொன்று புள்ளி முப்பத்தொரு கோடி செலவில் இருபத்தொன்பது புள்ளி முப்பத்தாறு கிலோமீட்டர் தரமான சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் திட்டத்தில் நான்கு புள்ளி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் பதிவு செய்துள்ளனர். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. Modi தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை என்று பொய்யை பரப்பும் அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிரவும். மேலும் kanyakumariயை சேர்ந்தவர்களை கமெண்டில் டேக் செய்யவும்.